ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட போட நிறைய பேர் சொல்கிறாங்க, வீடியோ வரத்துக்கு ஒன்று போடுங்க சேனல் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வீடியோ போடுறதுனால வாட்சிங் ஹவர்ஸ் வந்து நல்லா கூடுது. நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். எனக்கு என்னோடய இன்னொரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ரீயூஸ்டு சொல்லி மானிட்டேஷன் கேன்சல் ஆகிடுச்சு. கிட்டத்தட்ட 4 வருஷமாக வந்து நான் அந்த சேனலை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி 2 மாதம் எல்லா நன்மைக்கே, நமக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு நினச்சிப்பேன் அந்த சேனலை. அதனால் இந்த சேனலை வந்து ரெண்டாவது சேனல், அது எனக்கு ஏற்கனவே 600 இருந்தது watchhours. இதுவும் இப்படி ரீயூஸ்டுன்னு போன வருஷமே வந்து watchhours போன வருஷமே வந்து பண்ணதால் ரீயூஸ்டு வீடியோ வந்து நிறைய அழிச்சிட்டேன். லட்சக்கணக்கில் இருந்தது watchhours, அழிச்சிட்டேன். 5000 வீடியோ அழிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு 600 தான் இருந்துச்சு. அவ்வளோவா என்னால் கவனிக்க முடியல. அப்பப்போ வந்து வீடியோ போடுவேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 600 கிட்ட தான் இருந்து. சரி இந்த 3 மாதத்தை அப்போ வந்து இந்த சேனலை நம்ம முன்னேற யூஸ் பண்ணலாமே சொல்லிட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டு இருக்கேன். வீடியோ போட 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 ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். போட போட இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலோட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் வருது. இல்லைன்னா 15 மணி நேரம் 10 மணி நேரம்னு இப்போ வேகமாக வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 2 மாதம் முன்னாடி வந்து அடுத்த 21ஆந்தேதி, ஏப்ரல் மாதம் 21ஆந்தேதி நான் வந்து அந்த சேனலில் அதுக்கப்புறம் எனக்கு என்னால் கவனிக்க முடியாது. ஏன்னா பணம் வந்துடும், மானிட்டேஷன் வந்துச்சுன்னா பைசா வந்துடும், அதனால் கவனிக்க முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சேனலோட பார்த்திங்கன்னா 1600 கிட்ட வந்துடுச்சு. கிட்டத்தட்ட வேகமாக பார்த்தீங்கன்னா வெறும் 600 இருந்து 2 மாதத்தில் 1000 வந்துச்சு. இதனால் டெய்லி நான் வீடியோ போடுறேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட எத்தனை வீடியோ பார்த்துருந்தேன் 2 மாதமாக வந்து சரி எல்லா நன்மைக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனசு முதல்ல ஒரு 4-5 நாள் கஷ்டமாக தான் இருந்தது. 4 வருஷமாக இருந்தது இந்த சேனலில் இதாகிடுச்சுன்ட்டு கஷ்டமாக தான் இருந்தது. சரி அதையே நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னாச்சு, இப்போ மானிட்டேஷன் கேட்டதால என்னாச்சு, இப்போ இந்த சேனலை நான் கவனிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதனால் அந்த சேனலில் எனக்கு ஏற்கனவே லட்சக்கணக்கில் watchhours இருக்குது, 2 லட்சம் watchhours இருக்குது. அதனால் வந்து எனக்கு வந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சும்மா டெய்லி ஒவ்வொரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். மானிட்டேஷனுக்கு அப்புறம் ஒரு போட்டால் போதும், அது வரையும் சும்மா இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ செட்டிங்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இந்த சேனலை பார்க்குறக்கேன். இது மூலமாக என்னாச்சு அப்படின்னா இப்போ watchhours வந்து ஒரு நாளைக்கு 20 மணி நேரம், 15 மணி நேரம், 10 மணி நேரம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட 1600 வந்துச்சு. இப்படியே பேசினா ஒரு 4 மாதம் தான் வந்து இந்த சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் வந்து நம்ம வாங்கிடலாம். இப்போ ரீயூஸ்டு ஃபுல்லாகவே நான் அழிச்சிட்டேன். இது எல்லாமே நீங்களே பார்த்துருப்பீங்க. சொந்த சேனலில் வந்து பேசி பேசி நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். முதல்ல வந்து ஏன் போட்டேன் அப்படின்னா அந்த சேனலோட வீடியோவை எடுத்து அப்படியே இந்த சேனலில் போடுவேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 1 மாதம் 2 மாதம் இல்லை, 6 மாதத்துக்கு அதே வீடியோவை போட்டிருந்தேன். அதனால தான் வந்து மானிட்டேஷன் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டேன். அப்பப்போ ஒரு வீடியோ 2 வீடியோ விட்டுட்டேன். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சரி சும்மா தானே இருக்கோம் நம்ம இப்போ அப்படின்னு போடுறேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சொல்கிறாங்க வாரம் ஒரு வீடியோ போடு, அப்பாவோடைய வீடியோ போட்டு ஆனால் இப்போ பாருங்கள், நான் இந்த வீடியோ போட்டதுனால எனக்கு watchhours, நான் வாரம் ஒரு வீடியோ போட்டால் எனக்கு வராது. ஒரு நாளைக்கு 4-5 வீடியோ போட்டாலே அதில் ஒரு வீடியோ தான் பிக்கப் ஆகுது. நீங்களே பாருங்கள், எல்லா வீடியோக்கும் வந்து 500 1000 வந்திருக்கா கேட்டால் கண்டிப்பாக வரல. நான் ஒரு நாளைக்கு 4 வீடியோ வந்து பேசி பேசி போட்டாலும் அதில் ஒரு வீடியோ 2 வீடியோ தான் 500 1000 பேர் பார்க்குறாங்க. மிச்சம் 2 வீடியோவும் 15-20 பேர் தான் பார்க்குறாங்க. நீங்களே பாருங்கள், போட்ட வீடியோ எல்லாமே 500 1000 பேர் பார்த்துருக்காங்களா? கண்டிப்பாக இல்லை. அப்போ நம்ம டெய்லி வீடியோ போட்டால் என்ன ஆகுது, ஷார்ட்ஸும் போடுறேன், பெரிய லாங் வீடியோவும் போடுறேன். அதனால் என்னாச்சு, சேனல் வந்து நல்லா வந்து முன்னேறி இருக்குது. இப்போ அப்போ அங்கே இருக்கும்போது டெய்லி எப்போவாவது 4 நாள் 5 நாள் வந்து போட்டிருப்பேன், அந்த முன்னேறல. இப்போ பாருங்கள், டெய்லியே வந்து சேனலில் வந்து நல்லபடியாக வந்து ஒரு முன்னேற்றம் வந்து தெரியுது, நல்லா வேகமாக வந்து முன்னேறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு தெரியுது. அப்போ டெய்லி வீடியோ போட போட உங்களுக்கும் சேனல் வரணுன்னா நீங்கள் டெய்லி வந்து எத்தனை வீடியோ வேணால் போட்டுக்கலாம். இதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வியூஸ் இல்லை, அதனால் நீங்கள் வந்து வீடியோ போட கம்மியாக இருக்குது. நாளைக்கே வந்து பார்த்தா வியூஸ் எக்கச்சக்கம் வந்துடுச்சுன்னு நினச்சிங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய பழைய வீடியோ, புது வீடியோ, லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோன்னு சொல்லிட்டு எல்லாம் மொத்தமாக பார்க்க வருவாங்க. 2 லட்சம் 3 லட்சம். அப்போ உங்கள்கிட்ட வீடியோவே இல்லை அப்படின்னா லாஸ் யாருக்கு? நமக்கு தான் லாஸு. நிறைய வீடியோ போட்டால் என்னாகும், அப்போ நிறைய நிறைய மக்கள் வந்து பார்ப்பாங்க. நாளைக்கே மானிட்டேஷன் ஆயிடுச்சுன்னா ஒரு நாளைக்கு $2 வரும். $2 வந்துச்சுன்னா மாதம் $60. அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அப்படி தான் இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் 25,000 30,000ன்னு வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு $130 கிட்ட வந்து வருது. அப்படி தான் வந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் வந்து கேன்சல் ஆகிருக்கு. அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எதனால் கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு நான் சொல்கிறேன். என்னுடைய ஒரு ஷார்ட்ஸு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வைரலாக போயிடுச்சு. அது வந்து ரீயூஸ்டு கிட்டத்தட்ட எக்கச்சக்கம் வைரலாக போச்சு. 13 மில்லியன், 33 மில்லியன், 33 மில்லியன்னா நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த இதில் கூட வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 15 மில்லியன் இருந்த ஷார்ட்ஸ் வந்து நான் வந்து இப்போ தான் டெலிட் பண்ணேன். எல்லாத்தையும் ரீயூஸ்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த சேனலில் அந்த சேனலில் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா 33 மில்லியன்னா என்ன ஆச்சு நீங்களே, 3 கோடியை தாண்டி 3.5 கோடி பேர் வந்து பார்த்துருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் பைசா வந்து சம்பாதிச்சு கொடுத்தது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. பொதுவாக அந்த மானிட்டேஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறைய பேர் பார்த்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு இருக்கிறனால தான் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இது வந்து எல்லோ டாலர் கொடுத்தாங்க. அப்போவே நான் என்ன பண்ணியிருக்கேன், எல்லோ டாலர் கொடுத்தாங்களே இதை டெலிட் பண்ணவான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். டெலிட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக மானிட்டேஷன் கேன்சல் ஆகிருக்காது. யோசிக்கிறதுக்குள்ளே கேன்சல் ஆகிடுச்சு. அதனால தான் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இதுலேயும் அப்படி தான் வந்து எதனால் ரீயூஸ்டு வந்து என்றைக்குமே நம்ம போடக்கூடாது. ஓன் போட்டால் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதனால தான் இப்போ எல்லாமே வந்து பேசி பேசி போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ கிட்டத்தட்ட 1200 ஆயிடுச்சு. இன்னும் 4000 வந்து எப்போ வரும் அப்படின்னு தெரியலை. இருந்தாலும் சரி, முயற்சி வந்து என்றைக்குமே நம்ம விடக்கூடாது. அடுத்த மாதம் 20ஆம் தேதிக்கு 21ஆம் தேதி நான் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு மானிட்டேஷன் வந்து கிடச்சிருச்சுன்னா அப்புறம் வந்து நான் போட போட எது போட்டாலும் எனக்கு பைசா தான். அப்போ இந்த சேனலுக்கு வருவேனே கேட்டால் இந்த இது 1 2 என்னால் போட முடியும். அப்போது வந்து watchhours வந்து கம்மியாக தான் வந்துடும் எனக்கு. இப்போ நிறைய வீடியோ போடுறதுனால நிறைய ஆகுது, போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் என்ன, உங்கள் சேனல் வளரணும் அப்படின்னா டெய்லி வந்து வீடியோ வந்து போடுங்க. 4-5 வீடியோ, எந்த வீடியோ வந்தாலும் நீங்கள் போடுங்க. இல்லை எனக்கு டைமே இல்லைன்னா ஒரு ஷார்ட்ஸு கூட போடலாம். ஷார்ட்ஸாவது போடும்போது உங்களுக்கு நல்ல வந்து முன்னேற்றம் வரும். இப்போ நான் அந்த இதில் நிறைய ஷார்ட்ஸ் தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆர்டேஷனோட பாலிசிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதாக ஃபஸ்ட்டு ஓன் தான் நம்ம போடணும். என்ன தான் நம்ம கவனமாக இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து நமக்கு வரும். அதனால் டெய்லி நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா சேனலோட நிலமை வந்து நல்லா வந்து வேகமாக வந்து முன்னேறி வரும்னு சொல்லி கண்கூடாக வந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து இப்போ என் கண் இப்போ உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அடுத்த வீடியோ இந்த வீடியோலேயே வந்து காட்டுறேன். எனக்கு வந்து 1200 வேகமாக போய்கிட்டு இருக்கு. அதனால் டெய்லி வீடியோ போட்டால் வேகமாக வந்து வளரும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் வாருங்க. இன்றைக்கி கோயிலுக்கு போயிருந்தேன், ராமர் கோயிலுக்கு. அப்போ வந்து ட்ராவல்ஸில் உள்ள வீடியோலாம் எடுத்தேன். சும்மா அதை வந்து போட்டு அதை பேசினா உங்களுக்கு ஒரு இதாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு புதுமையாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ட்ராவல்ஸ் போகும்போது அந்த வீடியோலாம் வந்து போட்டு அதில் வந்து பேசி வந்து போடுறேன். இது ஓன் மாதிரி தானே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக நம்ம பண்ணால் தான் மக்கள் எல்லாம் நிறைய வந்து பார்ப்பாங்க. என்றைக்குமே வந்து நல்லதாகவே நினைப்போம், நல்லதாகவே செய்வோம், நல்லதே பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றைக்குமே நம்ம உழைச்சாச்சுன்னா அந்த காசு வந்து நம்ம கடுமையாக உழைச்சா பலன் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் எவ்வளோ கடுமையாக வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக எனக்கு பலன் இருக்கும் அப்படின்னு நான் கடவுளை நம்புகிறேன். அதுமாதிரி நீங்களும் கடுமையாக உழைச்சிங்கன்னா உங்கள் சேனல் கண்டிப்பாக அந்த மானிட்டேஷன் வந்து கிடைக்கும். கவலையே படாதீங்க. தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.